ஜோம் ஹண்ட்ரடு இந்த அனிமையோட ஸ்டோரி என்னது, பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒரு குட்டி ரிவ்யூமே பார்த்துடலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது மொத்தமாகவே பன்னெண்டு எபிசோடு கிரன்ச்சி ரோலில் இந்த அனிமே அவைலபிளாக இருக்குது. இவர் தான் இந்த சீரிஸோட எம்சி அக்கிரா. ஒரு இன்னசென்ட்டான ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான கேரக்டர்னு சொல்லலாம். அவரோட கரியரை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்றாரு. அங்கே போனதுக்கப்புறம் இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுது. எயிட் ஹவர்ஸ் வேலை பார்த்துட்டு வீக்கெண்டில் ஹாப்பியாக இருக்கலாம் தான் பிளான் பண்ணியிருப்பாரு. அங்கே போனதுக்கப்புறம் பிரேக்குன்னு ஒரு விஷயத்தை கம்ப்ளீட்டாகவே மறக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார். ரியாலிட்டியில் மாப்பா ஸ்டுடியோ ஒர்க்கர்ஸுமே இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு மேலே இவருக்கு ஒரு க்ரஷ்மே இருந்திருக்கும். ஒரு பேலன்ஸாக இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு ஒரு ரீசனாக இருந்திருக்கும். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மேனேஜர் கூட ஃபிசிக்கலி க்ளோஸாக இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஜோம்பி மாதிரி இவருடைய டிசஸ் எல்லாத்தையுமே மறந்து ஆஃபீஸ்க்கு போகிறாரு. இவர் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்காருன்னு காமிக்கிறதுக்காக ஸ்க்ரீன் பிளேவை பிளாக் அண்ட் ஒயிட்டில் காமிப்பாங்க. இவருடைய மேனேஜர் இவருக்கு ஆர்டர் போட்டார்னா அதை மறுத்து பேசவே மாட்டார். கிட்டத்தட்ட பிடிஎஸ்டி மாதிரி மாறிடும். இதை பார்க்குற நம்ம மைண்டுக்குள்ளேயே ஒரு பயத்தை உண்டாக்கிடுவாங்க. நம்ம கலர் அனிமே தான் பார்க்கணுன்றதே மறந்துடுவோம். ஏன்னா அந்த black and white screen play நமக்கு பழகி போயிடும். போக போக இவனுடைய மென்டல் ஹெல்த்து ரொம்பவே மோசமாகுது. இப்படியே அவருடைய வாழ்க்கை கண்டினியூ ஆகும்போது திடீர்னு ஒரு நாள் zombie அப்போகலிப்ஸு ஜப்பான் சிட்டி முழுக்க பரவுது. என்னடா பண்ண போகிறோன்னு மொத்த நாடுமே பயத்தோட பதறி போய் உட்காந்துருக்காங்க. பட் அக்கிராவை பொறுத்தவரை இதுதான் ஒரு லைஃப்பில் கிடைச்ச செகண்ட் சான்ஸு. ரியல் லைஃப்பில் ஜோம்பி அப்போகலிப்ஸ் நடந்தால் எப்படி இருக்கும்னு எல்லாருமே கற்பனை பண்ணியிருப்போம். நிறைய பேருக்கு ஒரு தடவையாவது ஜோம்பி அப்போகலிப்ஸ் பார்க்கணுன்னு ஒரு ட்ரீம் வந்திருக்கலாம். பணம், ஸ்டேட்டஸ்ன்னு எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்ல. எல்லாத்துக்குமே இருக்கிற கோல்னு பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணுறது அது மட்டும்தான் இருக்கும். பழையபடி ஸ்க்ரீன் பிளேவை கலர்ஃபுல்லாக மாற்றுறாங்க. இனிமேல் வேலைக்கு போக தேவையில்ல. அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாரு. அவருடைய மைண்டில் ஃபஸ்ட்டு ஸ்டிக் ஆகுறது ஒன் சைடாக லவ் பண்ண அந்த பொண்ணை போயிட்டு மீட் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாரு. சைக்கிள் எடுத்துகிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற ஜோம்பிஸை கொஞ்சம் கூட மதிக்காமல் ஸ்ட்ரைட்டாக அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறாரு. பட் அங்கே தான் ஒரு ஷாக். ஏற்கனவே அந்த பொண்ணு ஒரு ஜோம்பியா மாதிரி இருப்பாங்க. ரொம்பவே மனசு உடஞ்சு போய் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருப்பாரு. சீரீஸில் முக்கியமான கேரக்டர்ஸ்னு பார்த்தா மொத்தமாகவே மூணு பேர் தான். இவரோட ஃப்ரெண்டு கென்ச்சோ, அப்புறம் ஒரு பொண்ணு மிகாசுக்கி. ஆரம்பத்தில் சில கான்ட்ரவர்சிஸ்க்கு அப்புறம் மூணு பேருமே ஒரு டீமாக சேர்ந்து அவங்களுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, ஹீரோன்றதை நிரூபிக்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல அவருடைய லைஃப் ரிஸ்க் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்கள காப்பாற்றிருப்பார். இவரோட ஆஃபீஸில் இருக்க மேனேஜரும் மறுபடியும் ஃபேஸ் பண்ணுறாரு. அக்கிராவை எப்படியாவது மேனிப்புலேட் பண்ணி நம்ம கீழே பெர்மனெண்ட்டாக இவனை வேலை பார்க்க வச்சுக்கணும்னு அவர் ட்ரை பண்ணியிருப்பார். பட் ஜாம்பி பிரேக் டவுன்லேருந்து அவர் மேனேஜரோட உயிரை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அட்வைஸுமே பண்ணியிருப்பார். இந்த இடத்துல நம்ம எம்சி கொஞ்சம் மெச்சூராக இருக்கிறத போர்ட்ரேட்மே பண்ணியிருப்பாங்க. இந்த ஜாம்பி அப்போகலிப்ஸில் நம்ம என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு அவருடைய ட்ரீம்ஸை ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. தன்னோட பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த வில்லேஜில் போயிட்டு மூணு பேருமே பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்திருப்பாங்க. பட் ஆப்வியஸ்லி இக்ராசின்ற ஒரு கேரக்டர் இருக்க ஜாம்பிஸோட பிரச்சனை பார்த்தாதுன்னு இவருமே ஒரு வில்லனாக காமிக்கிறாங்க. அக்கிரா எப்படி அவருடைய ட்ரீம்ஸை லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காரோ அதே மாதிரி இவருமே இவர் ட்ரீம்ஸை லிஸ்ட் பண்ணியிருக்காரு. பட் அதில் எல்லாமே ரொம்பவே செல்ஃபிஷாக இருக்குது. ஜோம்பி எல்லாத்துக்கும் ஒரு பாத்தை உண்டாக்கி ஸ்ட்ரைட்டாக வில்லேஜுக்குள்ளே டேரக்ட் பண்ணுறாரு. யார் அவன், எதுக்குடா இதெல்லாம் பண்ணுறான்னு யோசிப்போம். அண்ட் இதுக்கான ரீசனு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே இவர் ஹை ஸ்கூலில் லோன்லியாக இருந்திருப்பார் தனிமையில். நம்மளும் ஃப்ரெண்ட்ஸு கூட என்ஜாய் பண்ணணும்னு இவர் ஆசைப்படுவார். பட் கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரோவர்ட் கேரக்டர்னு சொல்லலாம்.
இவன்
இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னு சொல்லி பெருசாக யாருமே இவர் கூட இன்ட்ராக்ட் ஆகியிருக்க மாட்டாங்க.
அப்போ தான் இவர் அக்கிராவை மீட் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஆப்போசிட்டாக எதை பற்றியுமே யோசிக்காமல் தன்னோட ஃப்ரெண்ட்ஸு கூட எப்போயுமே ஜாலியாக இருக்கார். நம்மளால் ஏன் இப்படி இருக்க முடியலன்னு யோசிக்கிறதையும் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவை வெறுக்க ஆரம்பிக்கிறாரு. எப்படியாவது அந்த அக்கிராவை ஒரு ஜோம்பியாக மாற்றணும்னு ஒரு கோலையுமே ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஹீரோவுடைய அப்பாவை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறாரு. ஒழுங்காக நீயே வந்துட்டேன்னா இவரை உயிரோட விட்டுருவேன், பதிலுக்கு உன்னை நீயே ஜோம்பியாக மாற்றிக்கன்னு ஹீரோவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஒரு ஜோம்பி மாதிரி ஆக்ட் பண்ணி ஹிகிராசியை ஏமாற்றிட்டு போகிறார். அக்கிராவை ஜோம்பியாக மாற்றணும்னு நினச்சது இவருக்கே பேக் ஃபேர் ஆகுது. இது எல்லாத்தையுமே நீ என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறதா சொன்னேன், உன்னுடைய முகத்தில் நான் என்ஜாய் மட்டும் பார்க்கலன்னு அக்கிரா சொல்கிறாரு. அப்போ தான் தன்னோட ஆள் மனசில் இருக்க சின்னதாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பாரு. அவர் ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு நீச்சல் குளத்தில் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. ஒரு ஜோம்பியாக மாறினதுக்கப்புறம் அங்கேருந்து அவர் ஓட ஆரம்பிச்சிருப்பாரு. எண்டிங்கில் அவருடைய பேரண்ட்ஸுக்கு குட் பை சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறாரு. இந்த சீரிஸ் பார்க்கும்போது நான் எப்படி ஃபீல் பண்ணேன், பாசிட்டிவ் நெகட்டிவ் பற்றி பேசலாம். பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களில் காமெடி எலமெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சில இடங்களில் லைஃபுக்கு தேவையான லெசன்ஸுமே உங்களுக்கு கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் நெகட்டிவ்னு பேசும்போது இந்த சீரிஸும் ஒரு ஃபனுக்காக தான் மேக் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த ஜோமியோட வைப்பை கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாமோ தோணுச்சு. மேபி லைவ் ஆக்ஷன் அளவுக்கு அனிமின்றதுனால அந்த த்ரில் ஃபீல் வரலையோன்னு ஃபீல் பண்ணேன். சீரிஸ் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் நீங்கள் லேகை ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லேகோட காரணம்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஜோம்பிஸ் தான். ஃபாஸ்ட்டாகவும் இருக்க மாட்டாங்க அண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆக மாட்டாங்க. கொஞ்சமாக த்ரில்லராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னுமே அதிகமாக என்ஜாய் பண்ணியிருப்போம். அண்ட் சீரிஸை பெஞ்ச் பண்ணி பார்க்காதீங்க, ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்டர்டைன்மெண்ட்டுக்காக டெய்லி ரெண்டு எபிசோட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. இது வரைக்கும் அந்த சீரிஸை பார்க்காம இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே சீரிஸை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. பாய்.